காரக்குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் முழுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 3 பேருக்கு சாப்பிட்லாங்க இது. ஒரு நாட்டு தக்காளி, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பூண்டு எவ்வளோ வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன், ஒரு நார்மல் ஸ்பூன் நம்ம சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதே ஸ்பூனால் 2 ஸ்பூன் தனி மல்லித்தூளுங்க. தனி மிளகாய்த்தூள், தனி மல்லித்தூள். லெமன் சைஸில் புளி ஊற போட்டிருக்கேன். இப்போ கரைக்கணும் நம்ம. இதோடையே உப்பு போட்டாச்சுங்க புளியோடைய. இப்போ நம்ம சமையலை ஆரம்பிக்க போகிறோம். இந்த ஸ்பூனால் தாங்க மிளகாய்த்தூள் மல்லித்தூள் போட்டேன். 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அவ்வளோதான். இதில் செக்கு நல்லெண்ணெய் ஊற்றணுங்க. ஊற்றிருக்கேன். அதுதான் நல்லெண்ணெயில் செஞ்சால் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இது பொன்னிறமாக வரட்டும், வெந்தயம் போட்டுக்கலாம். இது நல்லா வெடித்து வந்தோடனே வெங்காயமும் பூண்டு போடணும். இப்போது வெங்காயம் பூண்டு போட்டு பொன்னிறமாக வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த புளி கரைக்கிறதுக்கு பாருங்கள், சாப்பாட்டுக்கு வைக்கிற ரெண்டாவது தண்ணியில் ஃபஸ்ட்டு தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. ரெண்டாவது தண்ணியில் கரைச்சி வச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சுங்க. தக்காளி போட்டு நல்லா குழஞ்சி வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வந்துருச்சுங்க. இப்போது குழம்பு பொடியை போட்டுக்கலாம். ஒரு செகண்டு அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு புளி தண்ணியை ஊற்றிடலாம். குழம்பு தூளை போடையில் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவு வச்சுக்கோங்க. இது கொதித்து வந்தால் திக்காயிரும். புளி ஊற வைக்கையில் கல் உப்பு போட்டாச்சுங்க, அதனால் இப்போ போட தேவையில்லை. இது நல்லா கொதிக்க ஆரம்பித்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். அடுப்பை வந்து நார்மலாக எரிய விடுங்க, ரொம்ப எரிய விட்டால் தீஞ்சு போயிடும். இந்த குழம்புக்கு இந்த அளவுக்கு தேங்காய் ஊற்றணுங்க. வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றலாம் கடைசியாக. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. மூடி வச்சிடலாங்க. எவ்வளோ குழம்பு வச்சோம், எவ்வளோ கம்மியாயிடுச்சு பாருங்கள். நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ தேங்காய் நம்ம ஊற்றிக்க போகிறோம். கையில் ஃபோனை வச்சுட்டு செய்ய முடியல ஒன்றும். தேங்காய் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது எத்தனை பேர் சாப்பிட்லான்னு நீங்களே உங்களுக்கே தெரியும். 3 பேர் சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு. Thank you.